Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. இன்றைக்கி வீடியோவில் கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பொல்வரோன் குக்கின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாட்டி no bake குக்கின்னு கூட சொல்லுவாங்க. வெரி சிம்பிளான ஸ்டெப்ஸ் தான், யாருக்குமே மிஸ்டேக் வராமல் குயிக்காகவே செஞ்சிடலாம். இன்றைக்கி இந்த ஸ்வீட் ரெசிபியை நான் த்ரீ டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸில் செஞ்சுருக்கேன். ஸோ கட்டாயமாக வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாயில் வச்சோன்னே கரையக்கூடிய இந்த சூப்பரான ஸ்வீட் செய்கிறதுக்கு நம்மளுக்கு தேவையானது வெறும் நாலே நாலு Ingredients மட்டும்தான். ஃபஸ்ட்டே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு டூ கப்ஸ் ஃப்ளார் மாதிரி எடுத்திருக்கேன். இந்த ரெசிபியை செய்கிறதுக்கு நீங்கள் எந்த கப்பில் வந்து நீங்கள் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பை வந்து இதில் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா இன்க்ரீடியண்ட்டுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ரெசிபி வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். நான் எடுத்திருந்த அந்த ரெண்டு கப் மைதா வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் வறுத்தெடுத்துடுறேன். மீடியம் ஃப்ளேமில் கையை விடாமல் இந்த மாதிரி வறுத்தெடுத்தீங்கன்னா எல்லா சைடுமே வந்து ஈக்குவலான மாதிரி மாவு வந்து நல்லா வறுப்பட்டு வந்துடும். மாவு நல்லா சூடாகி வர டைமில் அதில் ஒரு நல்ல ஒரு வாசம் ஒன்று வரும். ஸோ அந்த டைமில் நீங்கள் ஃப்ளேமை நல்லா குறைச்சிட்டு அது பின்னாடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி கண்டினியூஸாகவே கொஞ்சம் வறுத்துடுங்க. மாவு பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாகவே ரெடி ஆகியாச்சு. அதோட கலரையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த டைமில் ஃப்ளேமை ஃபுல்லாகவே ஆஃப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்றதை நான் உங்களுக்கு காட்டிடுறேன். வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த லைட்டாக எல்லோ கலராக இருக்க வந்து அவ்வளோ தூரம் டிஃப்ரெண்ட் விளங்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு அதுக்கான டிஃப்ரெண்ட்டை வந்து காட்டிடுறேன். இப்போ உங்களுக்கு இது ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். நான் இங்கே ஒரு ரெண்டு கப்பில் மாவு எடுத்திருக்கேன் இல்லையா? ஸோ இந்த ரெண்டு மாவுமே வந்து கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ நான் வறுத்தெடுத்த மாவு கொஞ்சம் எல்லோ கலருக்கு இருக்குது. நெக்ஸ்ட் உள்ள வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரெஷ்ஷான வறுக்காத மாவு. இந்த ரெசிபிக்கு இந்த மாதிரி பக்குவத்தில் இந்த மாவை நீங்கள் வறுத்தெடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இந்த பேனும் மாவும் வந்து நல்லா சூடாக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு ஒன் கப் மாதிரி சுகர் சேர்த்துக்கொள்கிறேன். ஸோ இந்த ஃப்ளாரோட இந்த சுகரும் வந்து நல்லா மிக்ஸ் ஆக வரக்காட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மாவு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே இந்த சுகரை ஆட் பண்ணினோன்னா அந்த சூட்டுக்கே வந்து அந்த சுகர் வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகி வந்து அந்த மாவோட நல்லா மிக்ஸ் ஆகிரும்.
சுகரையும் ஃப்ளாரையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஒன் கப் மாதிரி நான் வந்து மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். நம்ம நார்மலாக டீ ஊற்றக்கூடிய மில்க் பவுடர் தான். இதையும் நல்லா எல்லாத்தோடையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இதை நல்லா மிக்ஸ் ஆனது பின்னாடி இதுக்கு நம்ம வந்து பட்டர் சேர்க்கணும். பட்டரை பொறுத்த வரைக்கும் ஒன்று நீங்கள் கொஞ்சம் மெல்ட் பண்ணி சேர்க்கலாம். அப்படி இல்லாட்டி பட்டர் நல்லா சாஃப்டாக இருந்த பின்னாடி அதை கூட டிரெக்டாகவே சேர்க்கலாம். இன்றைக்கி இந்த ரெசிபிக்கு வந்து ஒரு த்ரீ குவார்ட்டர் கப் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டரை வந்து கொஞ்சமாக மெல்ட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பட்டரை வந்து நல்லா எல்லா சைடுமே படுற மாதிரி நல்லா இந்த ஃப்ளாரோட நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி நீங்கள் எந்த கப்பை மெஷர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதே கப்பை எல்லா இன்க்ரீடியண்ட்டுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பட்டர் நல்லா மிக்ஸ் ஆகியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்வீட்ஸுக்கான பேசிக்கான மாவு வந்து ரெடி ஆகியாச்சு. நம்ம இதுக்கு எந்த ஃப்ளேவருமே சேர்க்காம இதையே மட்டும் நம்ம செஞ்சோன்னு சொல்லி சொன்னால் இது வந்து இந்த ஸ்வீட்ஸுக்கான பேசிக் வந்து. நான் ஆல்ரெடி வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்தேன் இல்லையா, நான் இன்றைக்கி வந்து இதை செய்ய போகிறது வந்து ஒரு த்ரீ ஃப்ளேவரில் மாதிரி செய்ய போகிறேன்னு. ஸோ அதுக்காக வேண்டி இந்த மாவை வந்து நான் ஒரு த்ரீ போர்ஷனுக்கு மாதிரி டிவைட் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ போர்ஷனுக்கு டிவைட் பண்ணி இப்போ நான் ஃபஸ்ட்டு செய்ய போகிறது வந்து கிளாசிக் வெர்ஷன் தான் செய்ய போகிறேன். நான் இன்றைக்கி இதுக்கு ஷேப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற வந்து நான் நார்மலாக மில்க் டின்னரில் வரக்கூடிய மாதிரி ஸ்பூன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஸ்பூனை தான் நான் யூஸ் பண்ணுறேன். அது இல்லாமல் உங்ககிட்ட சிலிக்கன் மோல்டோ இல்லாட்டி வேறு எது சரி உங்களுக்கு மோல்டு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். வீடியோவில் காட்டுற மாதிரி நான் அந்த ஸ்பூனை ஃபுல்லாகவே நல்லாவே ஃபில் பண்ணிட்டேன். அது வந்து கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் ஆகிற மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். இல்லாட்டி வந்து அது கொஞ்சம் லூஸாக இருந்தால் அந்த ஷேப் நிற்காது. ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா அந்த ஷேப் வந்து அதே ஸ்பூனுக்கு மாதிரி நல்லா பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி மாவை நல்லா ப்ரெஸ் பண்ணி நீங்கள் டைட்டாக வந்து நீங்கள் அன்மோல்ட் பண்ணால் தான் இந்த மாதிரி உங்களுக்கு ஷேப்புக்கு எடுக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி என்னுடைய ஃபஸ்ட் போர்ஷனில் எல்லாத்தையுமே வந்து இந்த ஷேப்புக்கு வந்து நான் செஞ்சு எடுத்துடுறேன். இது வந்து நம்ம ஷேப் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறது வந்து இந்த கப் கேக் பேப்பர்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதை வந்து நம்ம அதிலே அன்மோல்ட் பண்ணோன்னா சர்வ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி சைஸில் செய்ய போகிறீங்களோ அதே மாதிரி சைஸில் நீங்கள் இந்த பேப்பர் கப்ஸையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அது இன்னுமே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் போர்ஷனுக்கான எல்லாத்தையுமே இந்த ஷேப்பில் நான் செஞ்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த இன்னொரு போர்ஷனில் செகண்ட் போர்ஷனை பார்த்துடலாம். இதுக்கு நான் யூஸ் பண்ண போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் சாக்லேட் பிஸ்கட் தான் யூஸ் பண்ண போகிறேன். இன்றைக்கி இது வந்து ஒரியோ பிஸ்கட் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அது உங்களுக்கு ஒரியோ பிஸ்கட் இல்லை இல்லாட்டி அது விருப்பம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக சாக்லேட் பிஸ்கட் கூட யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி ஒரு சின்ன பேக்கெட், அதுவும் ஃபோர் பிஸ்கட்ஸ் வர மாதிரி தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா பிளெண்டர் பண்ணி அதையுமே வந்து இதோட சேர்த்துட்றேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நான் ஃபஸ்ட்டே வந்து யூஸ் பண்ண ஸ்பூன் இருக்கு இல்லையா, ஸோ அதே ஸ்பூனை தான் வந்து நான் இதுக்குமே யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு பின்னாடி நான் அந்த ஸ்பூனில் வச்சு தான் ஒவ்வொன்றா ப்ரெஸ் பண்ணி அதே மாதிரி நான் எந்த மெத்தடில் காட்டணும் அதே மாதிரி தான் இதையும் செய்ய போகிறேன். இந்த பொல்வரோன் ரெசிபிக்கு நீங்கள் இந்த பிஸ்கட் கூட விருப்பம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா இதுக்கு நீங்கள் கொக்கோ பவுடர் சேர்க்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் மைலோ கூட தாராளமாக சேர்த்து செய்யலாம். அப்படி எதுவுமே விருப்பம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட்ஸ் கூட உங்களுக்கு இதோடய சேர்த்து செய்யலாம். ஸோ இந்த மாதிரி ஒரியோ பொல்வரோனே வந்து ஒவ்வொரு ஷேப்பாக வந்து நான் எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிடுறேன். ஸோ டிவைட் பண்ணி வச்சுருந்தா என்னோடய செகண்ட் போர்ஷன் வந்து இதோடய கம்ப்ளீட் ஆகியாச்சு. தேர்டாக வந்து என்ன நான் யூஸ் பண்ணுறதை பார்த்துருவோம். ஸோ லாஸ்ட்டான ஃப்ளேவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறது வந்து நான் ஸ்ப்ரிங்கிள்ஸ் தான். ஸ்ப்ரிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக சேர்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் யூஸ் பண்ண போகிறது வெனிலா ஃப்ளேவர்ட வந்து க்ரீன் அண்ட் yellow இது ரெண்டும் மட்டும் தான் என்கிட்ட இருந்தது. ஸோ அதை மட்டும் தான் இன்றைக்கி இதிலோட மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ இதையும் வந்து அதோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி இதையுமே வந்து நான் முன்னாடி செஞ்ச மாதிரி அதே ஸ்பூனை வச்சு தான் நான் இதையும் செய்ய போகிறேன்.
இது கூடவே உங்களுக்கு இன்னும் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் வேணும்னா நீங்கள் நட்ஸ் கூட சேர்க்கலாம். பீனட், வால்நட் இதை மாதிரி உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் இருந்தால் அதை கூட பிளெண்டர் பண்ணி இதோட சேர்த்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி செய்யலாம். ஸோ இந்த மாதிரி பேசிக்கான பொல்வரோனுக்கு வந்து நீங்கள் எந்த ஃப்ளேவர் எட் பண்ணி செஞ்சாலுமே வந்து அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய த்ரீ ஃப்ளேவர்ஸுமே வந்து கம்ப்ளீட் ஆகியாச்சு. இப்போ உங்களுக்கு அது எப்படி வந்திருக்குன்றதை உங்களுக்கு ஃபுல்லாகவே காட்டிடுறேன். இந்த பெல்வரோன் ரெசிபியை செய்கிறதுக்கு ஸ்பெஷலான மோல்ட் கூட யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது என்கிட்ட இல்லாததுனால தான் இன்றைக்கி ஸ்பூனே யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பொல்வரோன் ரெசிபியை நீங்கள் இந்த மாதிரியே சர்வ் பண்ணிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நம்ம கையில் எடுத்து சாப்பிடும் போதே அது வந்து கொஞ்சம் உகுந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து நீங்கள் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் சர்வ் பண்ணணும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எடுத்து சாப்பிடும் போதும் கூட அது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து அது சாப்பிட்றதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இதுக்கு நம்ம மில்க் பவுடர் சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் எது இதோட மிக்ஸ் பண்ணி செஞ்சாலுமே வந்து ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஃப்ளேவரோடு சாப்பிடும் போது இந்த மில்க் ஃப்ளேவரும் சேர்ந்து வரும்போது இன்னுமே டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக தான் இருக்கும். இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த ஸ்வீட் ரெசிபி வந்து கம்ப்ளீட்டாகவே உங்களுக்கு ஒரு புதிய ரெசிபியாக இருக்கும்னு நம்புகிறேன். வரக்கூடிய ஈத் டேக்கு கூட இந்த மாதிரி ஸ்பெஷலாக டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் செஞ்சு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்ட்டை கூட தாராளமாக அசத்திடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பசங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவரில் மாதிரி இந்த பெல்வரோன் ரெசிபியை செஞ்சு கொடுங்க. எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் இந்த வீட்டில் வந்து ட்ரை பண்ணினா கட்டாயமாக உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. See you soon with another vlog. Thank you.